Welcome to my channel queen of village ponnu. இன்றைக்கி எங்கே போகலான்னு பார்க்கலாமா? ஹலோ மக்களே, இன்றைக்கி எங்கே போகிறோம் அப்படின்னா புதுக்கோட்டை மாவட்டம் த்தில் உள்ள Kulamangalam அப்படிங்கிற ஊரில் உள்ள குதிரை கோயில் இருக்குது பார்த்தீங்களா, பெருங்காடி அய்யனார் கோயிலுக்கு தான் நம்ம வந்து இன்றைக்கி போகிறோம். ஸோ அங்கே பார்த்தோன்னா ஒரே பச்சை பசேன்னு அந்த ஊரே வந்து ரொம்ப பசுமையாக வந்து இருக்கும். சூப்பராக இருக்கும். அந்த லொக்கேஷன்லாம் பார்க்க வந்து அழகாக இருக்கும் அந்த வியூஸ்லாம். ஸோ இந்த கோயில் வந்து எங்கள் அம்மாவோட குலதெய்வ கோயில். ஸோ எவ்ரி இயர் வந்து சரி நான் ஏதாவது ஒன்று கோயில் போகணும் அப்படின்னா சடன்லி நான் யோசிக்காமல் போகிற ஒரு கோவில் இந்த கோயில் மட்டும்தான். அவ்வளோ ஒரு மன நிம்மதி கிடைக்கும் எனக்கு இந்த கோவிலில் வந்து. ஸோ கோயிலுக்கு போயிட்டு நானும் என் கசின்ஸ் எல்லோரும் தான் வந்து இந்த கோயிலுக்கு போனோம். 3 பேர் வந்து இந்த கோயிலுக்கு போனோம். போயிட்டு அப்புறம் அர்ச்சனை வாங்கிட்டு பார்த்திங்களா நம்ம குதிரை எவ்வளோ கம்பீரமாக இருக்கிறாரு. இந்த சாமிக்கு சொல்ல வார்த்தைகளே இல்லை, அவ்வளோ பிடிக்கும் எனக்கு. ஒரு இஷ்ட தெய்வம்னு ஒன்று இருக்கும்ல, ஸோ அந்த மாதிரி கடவுள் தான் எனக்கு இவர். இவர்கிட்ட வந்து நான் மனமுருகி நிறையா விஷயங்கள் வேண்டி இருக்கிறேன். ஸோ எனக்கு அதனாலே வந்து எஸ்பெஷலி ஸ்பெஷலான ஒரு காட் இவர் எனக்கு. கோயிலுக்குள்ளே போயிட்டு அப்புறம் அர்ச்சனை சீட் வந்து வாங்கணும்னு சொன்னாங்க. ஸோ அர்ச்சனை சீட்லாம் வாங்கிட்டு சாமியை பார்க்கறதுக்காக உள்ளே போயிட்டு அர்ச்சனை பண்ணுறதுக்காக வந்து நின்னோம். ஆசியாவிலே மிகப்பெரிய ஒரு குதிரை உள்ள கோயில் அப்படின்னா அது இந்த Kulamangalamத்தில் உள்ள பெருங்காடி மீண்ட அய்யனார் கோயில் மட்டும்தான். ஸோ இந்த கோயிலில் தான் அவ்வளோ பெரிய குதிரை வந்து இருக்கும். இதுக்கு ஒரு வரலாறும் வந்து இருக்குது. இந்த கோயில் உருவான கதையும் வந்து நிறையா இருக்குது. ஸோ அந்த கோயிலில் வந்து அந்த கோயில் ஃபுல்லாகவே வந்து நிறைய இந்த சாமின்னு அந்த சாமி மட்டும் இல்லாமல் பர்டிகுலராக நிறையா சாமிகள் வந்து இருந்தது. விநாயகர், முருகர், கன்னிமார்கள், ஸோ எல்லா சாமியுமே இருந்தாங்க. ஸோ எல்லா சாமியும் வந்து கும்பிட்டுட்டு ஃபைனலாக வந்து குதிரைக்கும் வந்து சாமி கும்பிட்டுட்டு அந்த குதிரை பார்த்திங்களா, அந்த குதிரையை மாசி மாதம் திருவிழா நடக்கும். அது இன்னும் சூப்பராக இருக்கும் அந்த திருவிழா. ஸோ நீங்கள் யார் யார் இந்த கோயிலுக்கு போயிருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம். ஸோ என்னோடய வண்டி, என்னோடய குயின், அதுக்கு வந்து மாலையெல்லாம் போட்டு எப்போதுமே நான் எங்கே போனாலும் எனக்கு துணையாக இருக்கிறது என் வண்டி மட்டும்தான். ஸோ அவ்வளோ சேஃபாக என்னை கூட்டிகிட்டு போயிட்டு கூட்டிகிட்டு வருது வீட்டுக்கு. வண்டி ஓட்டும் போதெல்லாம் வந்து சேஃபாக ஓட்டணும். ஸோ எனக்கு வந்து இந்த வண்டி வந்து நான் 11th படிக்கும்போது வாங்கின வண்டி. ஸோ இன்ன வரையும் என் கூட இதுவும் சேர்ந்து வந்து ட்ராவல் பண்ணிகிட்டே இருக்குது. ஸோ இது மட்டும்தான். ஸோ அப்புறம் ஃபைனலாக வந்து நாங்களும் இங்கே கோயிலேருந்து வந்து கிளம்பிட்டோம். கோயிலை சுற்றி கோயில் பக்கத்துலேயே வந்து குளம்லாம் இருக்கும். ஸோ அந்த சுற்றி இருக்கும்போது அந்த வியூஸ்லாம் வந்து சூப்பராக இருக்கும். நீங்களும் இந்த கோயில் போய் விசிட் பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம சேனல்.